எல்லாருக்கும் வணக்கம். செந்தூர் வேலன் அன்னதானத்துலேருந்து மறுபடியும் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். இப்போ வந்து என்ன பேச போகிறேன்னா, அது என்னோட கஷ்டம், அதை நான் இப்போ பேசலைங்க. இப்போ என்னன்னா, எங்கள் ஐயாவோட அருமையை தான் நான் சொல்ல போகிறேன். சொல்கிறாங்க, திருச்செந்தூர் போனால் நம்ம தலையெழுத்து மாறும், இப்படி கும்பிடணும் அப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஐயாவை மனசார நினச்சி அவர்கிட்ட போய் கடலில் குளிச்சுட்டு போய் கடலில் குளிச்சுட்டு நீங்கள் அப்படியே போய் தரிசனம், ஃப்ரீ தரிசனத்துக்கே போங்க. அவருக்காக நீ கால் கடக்க எவ்வளவு தூரம் நீங்கள் கால் கடுத்து நின்று நீங்கள் அந்த தெய்வத்தை போய் நீங்கள் வேண்டி அவர்கிட்ட போய் மனசார வேண்டுங்க. ஐயா என் தலையெழுத்து இப்படி இருக்குயா, என் தலையெழுத்து நீங்கள் தான் மாற்றணும், உங்களால் மட்டும்தான் முடியும், நான் உங்களை நம்பி வந்திருக்கேன், என்னை கைவிட்டுறாத ஐயான்னு சொல்லி நீங்கள் நம்பி போங்க. அவருக்கு நீங்கள் அவ்வளோ போடணும், அவ்வளோ செய்யணும், என்னை இவ்வளோலாம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம தலையெழுத்தை மாற்றுவேன் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் அவரை உண்மையாக நம்புங்க. நீங்கள் உண்மையாக நம்பி மனசார நம்புங்க. நம்புனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்கள் தலையெழுத்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை விட பெஸ்ட்டாகவே உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு இதுதான் கொடுக்கணும்னு நீங்கள் ஒன்று கேட்டீங்கன்னா அவரு டபுளாக கொடுப்பாரு. என்ன நீங்கள் எதிர்பார்க்கறத விட, ஆனால் அதில் உண்மை இருக்கணுங்க. நீங்கள் எதில் கேட்டாலுமே நியாயமானதை கேட்கணும். என்ன நீங்கள் அப்புறம் தப்பான விஷயத்துக்கு கேட்டுட்டு நான் கேட்டதை முருகர் கொடுக்கல அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. அவர் அவருக்கு உண்மையாக இருந்து நீங்கள் கேட்குற விஷயம் உண்மையாக இருக்கணும், தெரியுதுங்களா? தப்பான விஷயமா இருக்கக்கூடாது, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறதா இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவை, எனக்கு இது வேணும், நான் எனக்காகத்தான் கேட்கிறேன், என் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி கேட்கிறேன் அப்படின்னு நினச்சி மட்டும் கேளுங்க. அதை விட்டுட்டு அங்கே போயிட்டு அவங்க அப்படி போயிடணும் இவங்க இப்படி போயிடணும் அப்படின்னு நினச்சி மட்டும் அவர்கிட்ட போய் கேட்காதீங்க. அது எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்துப்பாரு. எனக்கு யார் என்ன நினைச்சாலும் அதை நீங்க இருக்கையா நீ பார்த்துக்கோ, நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, நான் என்னோட தலையெழுத்து இப்படியே நான் இருக்கேனே, என் தலையெழுத்தை நீ தான் மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் போய் வேண்டுங்க. அவருக்கு போய் லட்சக்கணக்கில் செய்யணும், நீங்க கோடி கணக்கில் போய் எனக்கு அது பண்றேன் இதை அப்படியெல்லாம் வேண்டாம். அவருக்கு தேவை உங்களை உண்மையான அன்பு, உண்மையான வேண்டுதல், அதுல நியாயமா இருக்கணும். சும்மா போயிட்டு நான் போய் கேட்டோன்னே என் தலையெழுத்தை மாத்திடுவாரு அதெல்லாம் கிடையாது. நானே ஏன்னா ஏன் தலையெழுத்தை மாத்தினவர் அவர் தான். நான் இதுக்கு முன்னாடி நான் இருந்த வாழ்க்கை என்னன்னு அது எனக்கு தெரியும். அவ்வளோ நான் கஷ்டப்பட்டு எனக்கு அதான் சொல்லல, தாய் தகப்பன் கிடையாது, நான் தன்னால் வளர்ந்து என் பாட்டி என்னை வளர்த்து அது இருக்கிறதுக்கு என்னை பார்த்துச்சு, நல்லா தான் செஞ்சிச்சு, என் பிள்ளைகளுக்கும் நல்லா தான் பார்த்துச்சு. அப்பவும் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே எனக்கு துணையாக இருந்து ஐயா கணக்கா எங்கள் பாட்டி தான் எனக்கு எல்லாமே பார்த்தது வச்சது. என் கதையெல்லாம் சொல்லணும்னா அடுத்தவங்களுக்கு கண்ணீரே வந்துடும். அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் நான் வாழ்ந்தேங்க. ஏன்னா நான் என்னோட உழைப்புல நான் வாழ்ந்து எப்படியோ நான் கஷ்டப்பட்டு முன் வந்து ஒவ்வொரு தடவையும் நான் திருச்செந்தூர் மண்ணில் போய் நின்று ஒவ்வொரு சொட்டு கண்ணீர் எல்லாரையும் பார்க்கும்போது என் மனசுக்குள்ள உங்களுக்கே தெரியுமா, ஒரு அடுத்தவங்களை பார்க்கும்போது ஐயோ இவங்க இப்படி இருக்காங்க, நம்மளால இப்படி இருக்க முடியலன்றதெல்லாம் இருந்தாலுமே ஆனா நான் நினைப்பேன், ஐயா என் தலையில தான் மட்டும் ஏன் இப்படி வச்சிருக்க, வருஷம் நான் இப்படியே தனியா கிடந்து சாகணுமா, நான் இப்படியே வாழணுமா, என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே கிடையாதா, நான் என்னைக்கு நான் நல்ல வாழ்க்கை வாழ போறேன், நான் எப்படி நல்லா பழக்கம், நான் எனக்கு சொத்து சுகத்துக்கு அதை நான் கேட்கவே இல்லைங்க. ஏன்னா என் வாழ்க்கையில எனக்கு ஒரு மாற்றம் வேணும், எனக்குன்னு ஒரு மாற்றம் வேணும்னு நான் அழுது மாசம் ஒரு கிழமை போவேன். அப்புறம் அவரை பிடிக்க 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 2 வாரத்துக்கு ஒருக்க, 3 வாரத்துக்கு ஒருக்க அடிக்கடி போய் அவர்கிட்ட போய் அழுகாத நாளே இல்லைங்க. நான் அழுகாத நாள் கிடையாது. அவர்கிட்ட கேட்காத வரங்க போய் ஒரே கேள்வியை தான் கேட்டேன், எனக்கு வேணும், எனக்குன்னு என் தலையெழுத்து நீ மாற்றி கொடுக்குற, நான் வாழும்போது எப்படி வாழ்றேன்னு எனக்கு தெரியல, நான் சாகும்போது நான் நல்ல நிலைமையில சாகணும் அப்படின்னு நினைச்சு நான் போய் வேண்டுனதுக்கு நீங்க நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறேங்க. சத்தியமா அந்த ஐயா என் தலையெழுத்தை மாத்தி நான் இந்த இடத்துல வந்து எத்தனையோ பேர் பேசினா அதை பேசிட்டு போறாங்கங்க. அவருக்கு மேலேயா யாருமேமோ எனக்கு பெரிய நீதிபதியா அவர் இருக்காரு. அவர் இருக்கும்போது எனக்கு யாருமே மற்றவங்களாம் எனக்கு ஒரு ஆளவே கிடையாது. அதனால அவரை வந்து நீங்க லேசாவே இடம் போட்டுறாதீங்க. தயவு செஞ்சு அவர்கிட்ட நம்ம செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டுருவோம். அந்த மன்னிப்பெல்லாம் அவருக்கு இடமே கிடையாது. நீங்க உண்மையா இருங்க, நிச்சயமா. நீ அதை சொல்லல, நீங்க இப்படி கும்பிடுங்க, அதுல போய் நீ அது என்னது கடல்ல குளிக்கணும், கடல்ல குளிக்கணும், அது உண்மைதான். இங்க போய் குளிச்சாதான் அவர் அந்த வரத்தை கொடுப்பாரு, அங்க போய் குளிச்சாதான் அந்த வரத்தை. அப்படி இல்லை, அவரை மனசார நினைச்சாலே அவருக்கு தெரியும்ல, நீங்க உண்மையா வேண்டுறீங்களா பொய்யா வேண்டுறீங்களா அப்படின்றது அந்த ஐயாவுக்கு தெரியும். அப்ப அவர் பார்த்து சரி நீங்க போய்கிட்டே இருங்க, உங்களால முடிஞ்சிருக்கு மாசம் ஒரு கிழமை, 2 மாசம் ஒரு கிழமை, அதுதான் அவரு மெயினா. அவரை போய் நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி போகணும். போயிட்டு ஐயா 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 ஐயா, நீங்க ஒரு விஷயம் வந்து கிடைக்கிறது ஈஸி கிடையாதுங்க. போன உடனே தூக்கி இப்போ நம்ம கடைக்கே போனாலுமே காசு கொடுக்குறோம், அதனால டக்குன்னு நம்ம சரக்கு போட்டு கொடுத்துறாங்களா இல்லையா? அது கால் மணி நேரம் 10 நேரம் கூட்டம் இருந்துச்சுன்னா கால் மணி நேரம் 10 நிமிஷம் ஆக்காது. அதே மாதிரி தான் எங்க ஐயாட்டையும் போனா போய்கிட்டே இருங்க, அப்பப்போ உங்க முகத்தை காட்டிக்கிட்டே இருங்க, அப்பப்போ உங்க குறைய இந்த ஒரே குறைய சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்ல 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 நிச்சயமா உங்க தலையெழுத்து சத்தியமா மாறுங்க. அதை எங்க ஐயா மேல சத்தியமா நான் சொல்றேன். என் தலையெழுத்து மாறி நான் பாக்கணும்ல, மற்ற கஷ்டம் அது எல்லாத்துக்கும் வர்ற கஷ்டம்னு நினைச்சிட்டு போறேங்க. ஏன் கஷ்டம் எனக்கு மாறுச்சு, ஏன் தலையெழுத்து நிச்சயமா மாறுச்சு, அது முருகர் மேல சத்தியம். நம்ம கேட்டுக்கங்க, என்ன சத்தியமா மாறுச்சு, என் தலையெழுத்து மாறுச்சு. நானும் ஏதோ ஒரு நிலைமையில வந்து இருக்கிறேன். இப்ப யார் கையும் நான் எதிர்பார்க்கறது இல்லை, என்னத்தையும் வாழ்றோம் என்ன இருக்கிறோம்ல. இந்த தலையெழுத்து உங்களுக்கும் மாறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா போங்க. 2 மாசத்துக்கு ஒருக்க, ஒரு மாசம் ஒரு கிழமை, ஒரு நாளை கணக்கு பண்ணிக்கோங்க. போய்கிட்டே இருங்க. அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா எனக்கு இது வேணும், நீ தான் எனக்கு கொடுக்கணும், உன்னாலதான் முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட போய் கேளுங்க. நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கலைன்னா என்னன்னு நீங்க எங்களுக்கு கமாண்ட்ல சொல்லுங்க. இது எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னாலும் எனக்கு கமாண்ட்ல சொல்லுங்க, கிடைக்கல அப்படின்னாலும் எங்களுக்கு கமாண்ட்ல சொல்லுங்க. ஆனா நிச்சயமா கிடைக்குங்க, நம்பிக்கையோடு இருங்க. என்ன அதே மாதிரி வெற்றலை தீபமும் போடுங்க, ஐயாவை வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அவரை நம்பினவங்க யாருமே இன்னைய வரைக்கும் தோத்து போனதும் கிடையாது. இந்த அளவுக்கு அவர் வளர்ந்து வந்திருக்காருன்னா அப்ப எவ்வளோ பேர் வாழ்க்கையை வந்து மாத்தி இருப்பாரு. எவ்வளவு பேர் வாழ்க்கை மாறினதுனாலதாங்க இவ்வளவு தூரத்துக்கு இருக்கு, தெரியுதுங்களா? நீங்க தாங்க நம்பிக்கையோட போய் கும்பிடுங்க. இந்த ஐயா போய் வேண்டுங்க, சாமியை கும்பிடுங்க. ஐயா உங்களுக்கு நிச்சயமா உங்ககிட்ட வந்து பேசவும் செய்வாரு. என்கிட்ட ஒரு நாளும் பேசலைங்க, ஏன்னா நான் பண்ணியிருக்க பாவமோ என்னமோ நான் பேசல. ஆனா செயல்ல நிறைய செஞ்சிருக்காரு. அவரை மாதிரி செய்ய யாராலையும் முடியாதுங்க. என்ன நிச்சயமா செய்வாரு. உங்க வாழ்க்கை மாறணுமா? நீங்க திருச்செந்தூர் போங்க, ஐயாட்ட போய் வேண்டுங்க. அவருக்கு அள்ளி கொடுக்க வேண்டாம், உங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. வேண்டிட்டு வந்தீங்கன்னா சத்தியமா உங்களுக்கு உங்க தலையெழுத்தை மாத்துற சக்தி முருகனுக்கு உண்டு. உங்களுக்கு எந்த பிரச்சனை மழை போல வர்ற பிரச்சனையை பனி போல நீக்கி உங்ககிட்ட வந்து ஒப்படைப்பாரு. அவ்வளோ பெரிய ஆளு அவர். லேசான ஆளுன்னு நினைச்சு நம்ம நினைச்சிடவே கூடாது. அவ்வளோ பெரிய ஆளு, தெரியுங்களா? அதனால முருகரை வந்து அவ்வளோ இதாக இது பண்றாங்க. அதே மாதிரி உங்களை நீங்க கேட்கறது கிடைக்கணும்னா அவரை உங்களை கூப்பிடணும். அது உண்மை. நானே எத்தனையோ தடவை மாச கணக்கில் போனாலுமே அவரை பார்க்கவே முடியாது. என்ன நான் போயிட்டு போயிட்டு சும்மா வெளியில சுத்திட்டு சில நேரம் அந்த அன்னதானம் கூட எனக்கு சாப்பிட கிடைக்காது. அதுவே கிடைக்க அதிர்ஷ்டம் வேணும். நம்ம சும்மா ஒன்று போனோம் நமக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடைக்கும் அதெல்லாம் கிடையாது. அவருக்கு உனக்கு அவரோட அன்னதானம் கிடைக்கணும், அவரோட அருள் கிடைக்கணும்னு அவரு நினைக்கணும். அவரு நினைச்சா மட்டுமே நம்ம போய் எதுவுமே பண்ண முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால மனசார வீட்டில் நினைச்சு சாமி கும்பிட்டு, ஐயா நான் உன்னை கும்பிட வாரேன், எனக்கு உன் தரிசனம் கிடைக்கணும்னு நினைச்சு ஒரு நாள் நைட் அங்கே தங்குங்க. அதுதாங்க ஒரு நாள் நைட்டு அந்த கடற்கரையில போய் தங்கி நினைச்சு காலையில எந்திரிச்சு வெள்ளனா 4 மணிக்கு எந்திரிச்சு போய் சாமியை கும்பிட்டு முதல் தரிசனமா போய் பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாறலை அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வெற்றிவேல் முருகன் சரோகரா.